என்ன மாதிரி சமைக்கிறதுக்கு தேங்காயை பயன்படுத்துறதா இல்லையா?
ஏன் என்ன அதிக விலையா?
விலை அதிகமாம், தட்டுப்பாடாம், கடும் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன.
ம்
இந்த வருஷத்துல இருபத்தைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்குதாம். இப்ப இந்த
அது என்ன நட்டு அது காய்த்து பூத்து குலுங்கி நம்ம எல்லாம் இருப்போமோ தெரியாது ஐயா அதுக்குள்ளே.
அதுதானே பாருங்களேன், தேங்காயின் விலை அதிகரித்தல், அப்புறம் தென்னை உற்பத்திகளினுடைய வீழ்ச்சி, இவை உள்ளிட்ட தென்னை பயிற்சிகை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக, தட்டுப்பாடு இல்லாம செய்யறதுக்காக இந்த மாதிரியான ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் சரி சரி சரி, ஓகே.
சரியா? அப்ப அப்ப என்னன்னா, வடக்கின் முக்கோண வலயம் இருக்கு தானே, அந்த வடக்கின் முக்கோண வலயம் அதுல பத்து லட்சம், அதே மாதிரி ஏனைய பிரதேசங்கள்ல பதினைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்காம்.
ம் சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்க சொன்ன மாதிரி டக்குன்னு அசுர வேகத்துல சிங்கன்னு அந்த தூங்கிலும் போது இந்த இந்த சூரிய வம்சம் படத்துல நட்சத்திர பங்களான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதுல ஒரே பாட்டுலயே பணக்காரர் ஆயிடுவாங்க.
அப்படியும் இருக்கு அப்படியும் இருக்கு இப்ப எல்லாம். ம் ஒரு காலத்துல அத ஓ பணக்காரர் ஆயிடுவாங்க, வளர்ந்து உங்களுக்கு பயன் தந்தா சந்தோஷம்.
அந்த மாதிரி ஒரே நாள்ல வளர்ந்துட்டா.
வடக்கு பொறுத்தவரையில நல்ல மழையாம் யாழ்ப்பாணத்துல. நேற்று மாலை வேளை திடீரென்று மழையாம்.
ம்
இன்றைக்கும் காலையில சும்மா லேசான தூறல்களாம். கொழும்புலேயும் சும்மா லேசான ஒரு துளி பட்பட்டன்னு விழுந்தது காலையில.
ஓம் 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 கவனித்தேன் கவனித்தேன்.
அவதானி அவதானித்தீர்களா?
ஓ, என்னடா நான் விடிய ஐந்து மணிக்கெல்லாம் இன்றைக்கு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன்.
Okay okay.
அதனால அவதானிக்கக்கூடியதா இருந்தது.
எங்க யாழ்ப்பாணத்துல இருந்து யாரும் வந்தாங்களா பஸ்ஸில் அதிகாலையில்?
இல்ல இல்ல.
ஜெர்மனியில நேற்றைய தினம் அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான விமான பயணிகள் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தாங்களாம். என்ன காரணம் என்று சொன்னா, ஜெர்மனியில ஒரு விமான நிலையத்தில் ஆரம்பித்த பணி புறக்கணிப்பு தீயா எல்லா இடமும் பரவிட்டு ஜெர்மனியில உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் இந்த வேதன உயர்வு காரணமாக.
ம் ம் இப்ப எல்லா நாட்டிலையும் இதே பிரச்சனை தான்.
ம் ஆமா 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 ஆமா.
ஒன்றில் விமானம் பறந்த பிறகு பிரச்சனையா இருக்கு, இல்லாட்டி பறக்க முதலே பிரச்சனையா இருக்கு.
உம் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான விமான சேவைகள் ரத்தாகினதாக சொல்லப்பட்டிருக்கு தூர இடங்களுக்கு போனது. அதனால நிறைய பேர் வந்துட்டு எல்லாம் திரும்பி போயிட்டாங்களாம்.
ம் அச்சோ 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 அச்சோ.
வெறிச்சோடி போய் கிடந்தது விமான நிலையம் எல்லாம். ம்
இப்ப இலங்கையை பொறுத்தவரையில நாங்கள் சில இடங்களுக்கு இப்படி நடந்து போய் கொண்டிருக்கும் போது நடக்கிறதே கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா சுற்றுலா பயணிகள் சும்மா உஷாரா நடந்து தெரிவாங்க. பார்க்கும்போது என்னடா அது எங்களால் நடந்து முடி போக முடியாம இருக்கு, அவர்கள் எப்படி உற்சாகமா நடந்து தெரிகிறாங்க என்ன ரெண்டு நாங்கள் ஆச்சரியப்படுவோமே இல்லையா?
ம் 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 கண்டிப்பா ஆச்சரியப்படுவோம்.
ஆஹ் அந்த மாதிரி பொதுவாக சுற்றுலா பயணிகள் அப்படின்றவர்கள் அந்தந்த நாட்டில் இருக்கிறவங்களை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குறவர்கள் தான், அப்படித்தானே?
ம் ம்
இப்ப பாருங்கள், இந்தோனேஷியாவில் அங்க போன ஆஸ்திரேலியா சுற்றுலா பயணிகள் ஆஹ் சொல்லு பேச்சு கேட்காம நடந்திருக்கிறாங்க.
ஓ, அதாவது தடை செய்யப்பட்ட, நாங்க அன்றைக்கு சொன்னோமே, போகக்கூடாண்டா போவாங்க, எட்டி பார்க்க கூடாண்டா எட்டி பார்ப்பாங்க
சொற்பேச்சு கேட்கல. இங்கே பார்க்க கூடாதுன்னு போர்டு வச்சு அங்கதான் கட்டாயம் பார்ப்பார்கள்.
போவாங்க. எனவே அந்த சுற்றுலாத்தலம் இப்பொழுது சீரற்ற காலநிலை காரணமாக அந்த மலைகள்ல ஏற வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல் பேச்சு கேட்கணும்.
உம் பொதுவா அந்த மழை காலங்கள்ல பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் இந்த மலைகளுக்கு வரக்கூடாது ஏறக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஆனா அங்க வந்த ஆஸ்திரேலியா சுற்றுலா பயணிகள் சொல்லு பேச்சு கேட்கல.
ஓ, இளைஞர்களாம என்ன மூன்று பேர்.
இளைஞர்கள் மூன்று பேர் ஏறி இருக்கிறாங்க. அதனால அவர்களை பிடிச்சு இப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த பக்கம் வரப்படாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க.
ம் தடை விதிச்சிருக்க, ஓடிப்போங்க ஓடிப்போங்க, இந்த பக்கம் ஐந்து வருஷத்துக்கு பிறகு வாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
ஆஹ் அது மட்டுமே இல்லை, அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் இலங்கை பெறுமதி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது.
அது ஓ ஆமா ஆமா,
ம் இப்ப எங்க அக்கா வர போறாங்க பூமிக்கு, சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள்.
இது தேவையா ராசா உங்களுக்கு? அதானே மார்ச் வாரன்னு சொன்னாங்க.
மார்ச் தான், இந்த மாதம் தான், இந்த மாதம் தான் பத்தொன்பது இருபதாம் தேதிகளில் வருவாங்களாம்.
ஓ
வில்மோரும் சேர்ந்து வருவார்னு தான் சொல்லப்படுகிறது. வருகைக்காக காத்துட்டு இருக்கிறோம் நாங்கள். என்ன எவ்வளவு காலம்?
ம் எவ்வளவு காலம் நாங்க காத்திருக்கிறோம் என்ன.
ம்
ரைட், கனடா புதிய பிரதமர் சொல்லியிருக்கிறார், புதிய பிரதமராக ஆக போறார் தானே மாகாணி.
ம் ம் ம்
எப்போதும் கனடா எப்போதும் ஒருபோதும் எந்த வகையிலும் எந்த வடிவத்திலும் அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ஓ, ரெண்டு நாட்களுக்கு முதல்ல பார்த்தோம் காசா விற்பனைக்கு இல்லை என்று போடப்பட்டது.
ஓ திட்டவட்டமாக அவர் அவர் அறிவிச்சிட்டார் நவா.
ம்
எனவே டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்சம் ஒரு இதாத்தான் நெருக்கடியாத்தான் இருக்கும். எனவே அவருக்கு சவால் கொடுக்கும் விதத்துல தான் இவரை போட்டிருக்கிறாங்களாம்.
ஓ என்னடா, ம் டொனால்ட் ட்ரம்ப் ஆசைப்பட்டார் அமெரிக்காவில் ஒரு மாநிலமாக கனடாவை மாற்றுவதற்கு.
ம்
ஆனால் அந்த பிரதமரும் தயாரா இருக்கு இல்லை, இந்த பிரதமரும் தயாரா இல்லை.
ஓம் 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 ஓம்.
இதான் சரியான அடி. என்ன?
எனவே டொனால்ட் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பாப்பமே பாப்பம், நானா நீயா, நானா.
ம் ம்.